தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாத் சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலகத்தரமான பொழுதுபோக்கு விழாக்களுடன் துவக்கம். சவுதி அரேபியாவின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு விழாவான ரியாத் சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்திற்கான வித்தியாசமான நிகழ்ச்சி வரிசை ஞாயிற்றுக்கிழமை அறிவிக்கப்பட்டது. சவுதி பொழுதுபோக்கு ஆணையத்தின் தலைவர் துர்கி அல் அல்ஷேக் இந்த புதிய சீசன் அக்டோபர் பத்து வெள்ளிக்கிழமையன்று தொடங்கும் என அறிவித்தார். அவரது தகவல்படி ரியாத் சீசன் மேம்படுத்தப்பட்ட பொழுதுபோக்கு மண்டலங்கள், சாதனை புரியும் விளையாட்டு நிகழ்வுகள் மற்றும் பெரிய கலாச்சார விழாக்கள் என பல்வேறு புதிய அம்சங்களுடன் நடைபெறவுள்ளது. பூல்வர்ட் வேர்ல்ட் பகுதியில் குவைத், தென்கொரியா மற்றும் இந்தோனேஷிய நாடுகளை மையமாக கொண்டு புதிய சர்வதேச மண்டலங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள பீஸ்ட்லேண்ட் உலக புகழ்பெற்ற மிஸ்டர் பீஸ்டுடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளது. மிஸ்டர் பீஸ்ட் அதன் பெரும் திறப்பு விழாவில் பங்கேற்க உள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரியாத் சீசன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து six Kings Slam tennis championship, ring fort boxing card, Joy awards மற்றும் ஜுவல்லரி சலூன் கண்காட்சி உள்ளிட்ட உலகத்தரமான விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்வுகளையும் கொண்டிருக்கும். மேலும் W W E Royal Rumble போட்டி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரியில் ரியாதில் நடைபெறவுள்ளது. வணிகத்துறையில் ஜாய் ஃபாரம் அக்டோபர் பதினாறிலிருந்து பதினேழு தேதிகளில் நடைபெறவுள்ளது. அதே சமயம் we are Riyadh பகுதியில் ஆனா அரேபியா எனப்படும் அரபு கலாச்சார விழாவும் நடைபெறும். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் அறுபத்தி ஏழு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பது ரூபாய் ஐம்பத்தி எட்டு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி எட்டு காசுகள். அதேபோல இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று இரண்டு ரூபாய் இருபது காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் நானூற்று நாற்பத்தி ஓரு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.